இருபத்தொன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH கரடிகள் மறைந்திருப்பதால் காளைகள் நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தெட்டு மைய புள்ளியை குறிக்கொள்கின்றன. இன்றைய இன் திறப்பு விலை ஓபி நான்காயிரத்து நாநூற்று ஐம்பத்தைந்து ஆகவும் எம்எல்பி மத்திய கோடு விலை நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு ஆகவும் உள்ளது. ETH திறப்பு விலைக்கு மேலே நிலைநிற்கும் வரை முதல் ஏற்ற இலக்குகள் எம்எல்பி மற்றும் மைய புள்ளி ஒன்று பைவோட் ஒன்று நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தெட்டு ஆகும். உந்தம் தொடர்ந்து நீடித்தால் அடுத்த இலக்கம் கேசிபி முக்கிய எதிர்ப்பு பட்டை ஆகஸ்ட் நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்றிரண்டு இருக்கும். இருப்பினும் கேஎஸ்ஐ கெய்கன் சிக்னல் இண்டிகேட்டர் மற்றும் கேசிஎக்ஸ் கெய்கன் சிக்னல் எக்ஸ்டென்ஷன் ஆகிய இரண்டும் கரடி நிலை பியரிஷ் அறிகுறிகளை காட்டுகின்றன. எனவே ETH ஒருமுறை திறப்பு விலையை கீழே உடைத்தால் அருகிலுள்ள தாங்கல் எம்ஏ மூன்று பூஜ்ஜியம் முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி சுமார் நாற்பத்தி நான்கு பதினான்கு மைனஸ் இல் உள்ளது. அதைத் தொடர்ந்து மையப்புள்ளி இரண்டு பைவோட் இரண்டு நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று வரை சரியக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.